பிரியமானவர்களே, நிறைய சொல்றோம்ல, நிறைய சொல்றோம்ல. ஆண்டவர் என் தொழிலை எப்படி ஆசீர்வதிச்சிருக்கிறார் பாருங்க, கர்த்தர் எனக்கு இந்த வியாதியிலிருந்து சுகம் தந்தார் பாருங்க, என் பிள்ளைக்கு இங்க சீட்டு கிடைக்கும், இதெல்லாம் சாட்சியா சொல்றோமே. சொல்லுங்க, கண்டிப்பா சொல்லணும். இதுக்கு மேல நீங்க ரட்சிக்கப்பட்டதை சொல்லுங்க. ஆமென். அவன் பாரு எவ்வளவு ஜாலியா இருக்கான் பாரு, எவ்வளவு ஹாப்பியா இருக்கான் பாரு. ஏன்னா அவன் தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கான், அவன் பிள்ளைக்கு இப்படி இது இல்ல. அவன் இது கர்த்தர் செய்வார், செய்து கொண்டிருப்பான். அவன் எவ்வளவு ஹாப்பியா இருக்கான் தெரியுமா? ஏன்னா அவனும் ஆண்டவர் ரட்சித்தாராம். அவன் என்ன ரட்சிப்பு, என்ன ரட்சிப்பு சொல்லுங்க. நான் சத்துருவின் பிடியில இருந்தேன், எனக்கு ஜாய் இல்ல, சமாதானம் இல்ல. இப்ப பாரு, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். ஏன்னா அடிமைத்தன கட்டிலிருந்து கர்த்தர் ரட்சகரை அனுப்பி எனக்காக ரட்சகரை எழும்ப பண்ணி. இன்னைக்கு மத்தவங்கள்ட்ட இருக்கிறது போல பணம் இல்லாம இருக்கலாம். ஆமென். அல்ல, உண்மையாய் ரட்சிப்பை கொண்டாடுறவங்க வீட்டுல ரட்சிப்பின் கம்பீர சத்தம் இருக்கும். பெரிய ஐஸ்வர்யவான்கள் வீட்டில் இல்லாத மகிழ்ச்சி அந்த குடிசைக்குள்ள இருக்கும். ஏ பர்வதங்களை ஏன் துள்ளுகிறீர்கள்? ஏன் துள்ளுகிறீர்கள்? கர்த்தர் இதுல வாசமாயிருக்க. கர்த்தர் இதுல வாசமாயிருக்க விரும்பினார். கர்த்தர் இதுல மீட்கப்பட்ட ஜனமே, கர்த்தர் உன்னிலே வாசமாயிருக்க. இது சந்தோஷம், இது மேன்மை, இது மகிழ்ச்சி. ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை ரட்சித்தார். ஹல்லேலூயா. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. ஹல்லேலூயா. இயேசு என்னை ரட்சித்தார். சந்தோஷம் என்னில் பொங்குதே, சந்தோஷம். ஆமென். Glory. ஹல்லேலூயா. இயேசு என்னை ரட்சித்தார். சொல்லுங்க, சின்னம் சிறு சின்னம் சிறு வயதில் என்னை குறித்து விட்டான், தூரம் போயினும் கண்டு கொண்டான். ஆமென். Glory. Jesus தமது ஜீவனை ஜீவன் பெற்றுக்கொள் என்று உரைத்தார்.